குறிப்பாக மீனவ சகோதர சகோதரிகளுக்கு எனது வாழ்த்துகள். உங்களோடு நான் நெருங்கி பழகி இருக்கிறேன். வயதுல ராயபுரத்துல நாங்க இருக்கும்போது அது மீனவ சகோதரர்கள் இருந்த ஏரியா தான். அதனால்தான் எப்பவுமே எனக்கு என்ன உணவு பிடிக்கும்னா மீன் தான் ரொம்ப பிடிக்கும். மீன் போட்டு அதனால்தான் மீனை சைவத்துல சேர்த்திருந்தா எப்ப வேணாலும் சாப்பிடலாம்ல. அதனால இன்னைக்கு நல்ல வரவேற்பை கொடுத்த உங்கள் ஒவ்வொருவருக்கும் எனது வணக்கம். உங்க சகோதரியா நீங்க ஓட்டு போட்டா உங்க கூட இருந்து உங்களோட என்னென்ன பிரச்சனைகள் இருக்கிறதோ அதை எல்லாம் தீர்த்து வைப்பேன். ஏற்கனவே 2 பேருக்கு ஓட்டு போட்டு பார்த்துட்டீங்க. அதிமுக காரங்களும் ஏற்கனவே எம்பியா இருந்தவங்க, திமுக காரங்களும் ஏற்கனவே எம்பியா இருந்தவங்க, பார்த்துட்டீங்க. ஆனா நமக்கு புதுசா நீங்க ஓட்டு போட்டீங்கன்னா எல்லா நல்லதும் நடக்கும். மரியாதைக்குரிய பாரத பிரதமர் மீனவ சகோதரர்கள் மீது மிகுந்த அன்பு வச்சிருப்பார். அதாவது எப்பவுமே இலங்கையில மீனவர்களுக்கு பிரச்சனை வந்த உடனே நான் உடனே கடிதம் எழுதுவேன், ஆளுநரா உடனே ரிலீஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நீலாங்கரை மக்களுக்கு HRNC இருந்து இல்லை. அதனால இங்க எல்லாருக்கும் எனக்கு வணக்கம். உங்களை நான் ரொம்ப மகிழ்ச்சியா வரவேற்கிறேன். நீங்க மட்டும் இல்லாம இன்னைக்கு நீங்க பாக்குறவங்கிட்ட எல்லாம் தாமரை சின்னத்துக்கு ஓட்டு போடணும். நீங்க ஒருத்தங்க ஒரு 100 ஓட்டு வாங்கி கொடுக்கணும். கொடுப்பீங்களா? எத்தனை ஓட்டு வாங்கி கொடுப்பீங்க? 100. ஆமா, நீங்க எத்தனை வாங்கி கொடுப்பீங்க? 100 ஓட்டு வாங்கி கொடுப்பீங்களா? ஆளாளுக்கு 100 வாங்கி கொடுத்து நிச்சயமா நம்மளை வெற்றி பெற வச்சா உங்க அக்காவா நான் இங்க வந்து உங்களுக்கு சேவை செய்வேன். நன்றி, வணக்கம்.